அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPSஐ தொடர்ந்து TTV தினகரனும் NDA கூட்டணியிலிருந்து விலகுகிறாரா? TTV தினகரன் NDA கூட்டணியில் இருந்தாலும் கூட சமீப காலமாக மிகப்பெரிய அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே NDA கூட்டணியில் பயணித்து வந்த OPS அவர்கள் அந்த கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். காரணம், தனக்கு உரிய முக்கியத்துவம் அளிக்கப்படுவது இல்லை, என்னை யாரும் மதிப்பதில்லை, பிரதமர், உள்துறை அமைச்சர் போன்றவர்கள் கூட்டணிக்காக தமிழகம் வந்தபோது நான் அவர்களை சந்திக்க முயற்சிகளை மேற்கொண்டேன், ஆனால் அது நிறைவேறவில்லை, தொடர்ந்து நான் இந்த கூட்டணியில் இருக்க விரும்பவில்லை என அறிவித்து அவர் வெளியேறினார். அதே போன்ற ஒரு சூழ்நிலைதான் தற்பொழுது TTV தினகரனுக்கும் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. TTV தினகரன் நேற்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது செய்தியாளர்கள் NDA கூட்டணியில் இடம்பெற்றுள்ளீர்களா என்ற கேள்விக்கு, அதை ஏன் என்னிடம் கேளுங்கள், NDA கூட்டணியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் தான், அவரிடம் சென்று இதை கேளுங்கள் என குறிப்பிட்டிருந்தார். நயினார் நாகேந்திரனிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது, இதில் என்ன கேள்வி, TTV தினகரன் எங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறார், அதை ஏன் தொடர்ந்து விவாதித்து வருகிறீர்கள் என காட்டமாக பதில் அளித்திருந்தார். ஆனால் இதில் பல்வேறு முரண்பட்ட கருத்துக்கள் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக TTV தினகரன் நயினார் நாகேந்திரனை கைகாட்டி விட்டதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் என்று கூறப்பட்டு வருகிறது. NDA கூட்டணிக்கு பாஜக தலைமை ஏற்றாலும் கூட தமிழகத்தில் NDA கூட்டணிக்கு தலைமை ஏற்றிருப்பது அதிமுக தான். அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் யார் கூட்டணியில் இருக்க வேண்டும், யார் வெளியேற வேண்டும் என முடிவு செய்ய முடியும் என அவரை அறிவித்திருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் NDA கூட்டணியில் TTV தினகரன், OPS போன்றவர்கள் இல்லை என அதிமுக தொடர்ந்து கூறி வருகிறது. ஆனால் நயினார் நாகேந்திரன் NDA கூட்டணியில் TTV தினகரன் இருப்பதாக அறிவித்திருப்பதை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வாரா என்பது தெரியவில்லை. மேலும் தினகரன் அவர்களோ NDA கூட்டணியில் நான் இருக்கிறேனா இல்லையா என்பதை எடப்பாடியிடம் கேளுங்கள் என்று கூறாமல் நயினார் நாகேந்திரனை கைகாட்டி விட்டதற்கு எடப்பாடி மற்றும் NDA கூட்டணியில் அவருக்கு இருக்கக்கூடிய அதிருப்தியை காட்டுவதாகவே கூறப்படுகிறது. சமீபத்தில் GK Moopanar அவர்களினுடைய நினைவு நாள் கொண்டாடப்பட்டது. இந்த நினைவு தினத்திற்கு NDA கூட்டணியின் அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்திருந்தார்கள். ஆனால் TTV தினகரனுக்கோ OPSக்கோ இந்த அழைப்பு செல்லவில்லை. குறிப்பாக பாஜக, அதிமுக, IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. மேலும் கூட்டணியிலேயே இல்லாத தேமுதிகவிற்கு கூட அழைப்பு விடுத்திருந்தார்கள். தேமுதிகவின் சார்பில் அக்கட்சியின் பொருளாளர் கலந்து கொண்டிருந்தார். ஆனால் NDA கூட்டணியில் பயணித்து வருகிறார்கள் என OPSஐயும் TTV தினகரனையும் தொடர்ந்து பாஜகவினர் கூறி வருகிறார்கள். ஆனால் இவர்களுக்கு அழைப்பு இல்லை. இந்த விரக்தியில் தான் TTV தினகரன் இவ்வாறு கூறியதாக சொல்லப்படுகிறது. NDA கூட்டணியில் இருக்கிறேன் என நான் தொடர்ந்து கூறி வருகிறேன், நயினார் நாகேந்திரன் கூறி வருகிறார். ஆனால் அப்படி இருந்தும் கூட NDA கூட்டணியின் சார்பாக ஒரு விழா எடுக்கும் பொழுது எதற்காக எனக்கு அழைப்பு விடுக்கவில்லை, அப்படி என்றால் OPSஐ போன்று என்னையும் ஒதுக்கி வைக்கிறார்களா என்ற விரக்தியில் தான் அவர் பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் விரக்தியின் உச்சத்துக்கே சென்ற TTV தினகரன் அவர்களோ, வரும் டிசம்பர் மாதத்தில் தான் நாங்கள் யாரோடு கூட்டணி என்பதை அறிவிப்போம், அதுவரையிலும் நாங்கள் யாரோடு கூட்டணி என்பதை அறிவிக்க மாட்டோம் என கூறிவிட்டார். காரணம், இதுவரையிலும் நான் NDA கூட்டணியில் இருக்கிறேன் என கூறி வந்தார். மேலும் NDA கூட்டணியின் தலைமை வகிப்பது பாஜக தான், வெற்றி பெற்ற பிறகுதான் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை அறிவிப்போம், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மேலும் ஆட்சி அதிகாரத்தில் அனைவருக்கும் பங்களிக்க வேண்டும் என்ற கருத்துக்களை தொடர்ந்து TTV தினகரன் முன்வைத்துக் கொண்டிருந்தார். இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. தென் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது TTV தினகரனையோ OPSஐயோ அவர் விமர்சித்து பேசவில்லை. அதே சமயத்தில் இந்த சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு தொடர்ந்து அவர் இதுபோன்ற முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். இதுதான் TTV தினகரனுக்கு பிடிக்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. எனவேதான் TTV தினகரனும் நான் NDA கூட்டணியில் இல்லை என்பது போன்று டிசம்பர் மாதம்தான் நான் எந்த கூட்டணியில் இருக்கிறேன் என்பதையே அறிவிப்பேன் என கூறியிருப்பது NDA கூட்டணிக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாக OPS, TTV தினகரன் போன்றவர்கள் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறினால் தென் தமிழகத்தில் இவர்களது வெற்றிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். எப்பாடுபட்டு கஷ்டப்பட்டு இவர் கூட்டணிக்கு பல கட்சிகளை நாங்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சுலபமாக கூட்டணி கட்சிகளை தொடர்ந்து விரட்டி விட்டு கொண்டே இருக்கிறார். இதனால் வெற்றிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இதனால் NDA கூட்டணி ஆட்சி அமைப்பதில் மிகப்பெரிய சிக்கல் நேரிடும். திமுக மிக இலகுவாக வெற்றி பெற்றுவிடும். இது தெரிந்தும் கூட எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து இதுபோன்று செய்து வருவது NDA கூட்டணிக்கு மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும் என பாஜகவினர் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கூற நினைத்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி இது பற்றி சிறிதும் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.